என் அன்பான தோழர்களே, இந்த ஸ்கூலோட மரியாதை, இதோட வளர்ச்சிக்கு பின்னாடி இருக்கிற சக்தியும் நம்மளோட மரியாதைக்குரிய எச்எம் தங்கராஜன் சார்னு சொல்லும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. நம்ம ஸ்கூலோட பிடி ஃபண்டு ரொம்ப மோசமான ஒரு நிலைமையில இருக்கு. அதனால இங்க இருக்கிற டீச்சர்ஸ் கிட்ட இருந்தும் பசங்க கிட்ட இருந்தும் இந்த ஊர் மக்கள் கிட்ட இருந்தும் கொஞ்சம் ஃபண்டு சேர்க்கலாம்னு முடிவு பண்ணிருக்கோம்.
ஒரு ரூபாயை கூட என்னால கொடுக்க முடியாது. நான் மட்டும் இல்ல, இங்க டீச்சர்ஸ் யாரும் கொடுக்க மாட்டாங்க. அது மட்டும் இல்ல, பசங்க கிட்ட இருந்து ஊர்க்காரங்க கிட்ட இருந்து வாங்கலாம் நினைச்சீங்க, அதுவும் நடக்காது.
ஒரு நல்ல ஸ்கூலுக்கான அடிப்படை தேவை நீங்க என்னதான் சார் இருக்கு?
இங்க இருக்கிற பிடி போர்டு தான் என்ன பண்ணிருக்கு, அது எங்களுக்கு தெரியணும்.
இங்க பாருங்க, நீங்க தேவையில்லாத வார்த்தைகள்லாம் பேசிக்கிட்டு இருக்காதீங்க.
ஸ்டீஃபன் சார் கேட்ட கேள்விக்கு பதில் நான் சொல்றேன். நம்ம ஸ்கூல் இப்போ எந்த நிலைமையில இருக்குன்னு ஒரு மெமோ தயார் பண்ணி கொடுக்க வேண்டிய ஆஃபீஸர்கிட்ட நம்ம கொடுத்தாச்சு. அப்புறம் நம்ம பஞ்சாயத்து தலைவராக இருக்க நம்ம சரவணன் வேற முதலமைச்சருக்கு வேண்டிய ஆளு. அதனால நம்ம ஸ்கூலோட நிலைமை எல்லாமே முழுமையா மாறிடும்.
மாறும் மாறும். நடக்கிற விஷயம் ஏதாவது சொல்லுங்க.
போன வருஷத்தோட கணக்கு வழக்கெல்லாம் பார்க்க முடியுமா?
கொஞ்சம் அமைதியா உட்காருங்க டீச்சர். கணக்கெல்லாம் யாருக்கிட்ட காட்டணுமோ அவங்க கிட்ட காட்டினா போதும்ல.
என்ன டீச்சரம்மா மீட்டிங்குக்கு போகலையா?
ஐயோ நான் போலப்பா. அங்க போறதுக்கு தான் இங்க பெரிய பெரிய ஆள் இருக்காங்களே. அப்படி என்னதான் இங்க பெரிய மாற்றம் வந்திருக்கு? கணக்கு வழக்கெல்லாம் பிரிச்சு பார்க்கும்போது பிரச்சனை வரதான் செய்யும். அதுக்கப்புறம் ஸ்கூலோட நிலைமை பழைய மாதிரி தான் இருக்கும்.
நீங்க சொன்னது சரிதான் டீச்சர். இன்னைக்கும் காரசார விவாதத்தோட முடிஞ்சிருச்சு.
இப்ப எப்படி இருக்கு? சரி, முதல்ல நான் என்னோட வேலையை முடிச்சிடுறேன்.
சரிங்க மேடம். இங்க பாருங்க பிள்ளைங்களா, நீங்க இங்க இருந்து கஷ்டப்படுறதுனால எந்த பிரயோஜனமும் இல்ல. இதை நான் எதுக்காக உங்ககிட்ட சொல்றேன் அப்படின்னா, கண்டிப்பா சொல்றேன், இந்த ஸ்கூல் உருப்படவே உருப்படாது. பாத்தீங்கல்ல, இன்னைக்கு நடக்கிற மீட்டிங்லாம் வெறும் கண் துடைப்பு போலதான்.
இந்த ஸ்கூல்ல பெயிண்ட் அடிச்சு வெள்ளையாக்கன்னு பார்த்தா ஒரு காசு கூட இல்ல.
அதுக்கு நிறைய செலவுமா சார்?
அவ்வளவோ செலவு ஒண்ணும் வராது.
சார் சொல்றது சரிதான்ப்பா.
ஸ்டூடெண்ட்ஸ்லாம் சேர்ந்து அதெல்லாம் நடக்கிற காரியம் தானே சார்?
நீங்க முயற்சி பண்றீங்கன்னா உங்களுடைய முயற்சிக்கு முதல் சன்மானம் என்னுடையதா தான் இருக்கும்.
ஆஹா,
இந்தா வச்சுக்கோ.
தோடா நானும் தரேன்டா, இந்த வாங்கிக்க. என்கிட்ட இல்லாததா?
என்ன ராஜசேகரா, பிரமாதமா இருக்கு.
இந்தாப்பா. நல்லா இருக்கா சார்?
ம்
அட என்னப்பா நீ இந்தா வச்சுக்கோ.
எப்படி இருக்கு சார்?
ம்
இன்னும் 10 ரூபா சேர்த்து கொடுப்பா.
பாருங்க சார்,
என்னப்பா நீ?
ம்
நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்குள்ள இருக்க டெடிகேஷன் உங்களுக்கும் இருந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம் ஆ, என் கூட தான் உங்களால சண்டை போடாம இருக்கவே முடியாது. சரி, நடக்கட்டும் நடக்கட்டும்.
நான் போயிட்டு வரேன் டீச்சர்.
ம்.
என்ன பண்றது, டீச்சரால் தான் இவ்வளோ மாற்றமும்.
என்னடா பாக்குற?
இப்போ போச்சுல, அது எம்பியோட காரு.
அதனால உனக்கு என்ன?
ஆ, ஒன்றும் இல்லை
ஆ நிறுத்துப்பா, சாயந்தரம் கொஞ்சம் கரெக்டா வந்துரு. MH. ஐயோ, காலையில சரக்கோட பேரா வாயில வருது. பெரிய பிரச்சனை இருக்கு. அது என்னன்னா, தமிழ்நாட்டுல முக்கியமான 12 இடத்துல உள்ள ஒயின் ஷாப் எல்லாம், அது என்னன்னா தமிழ்நாட்டுல உள்ள முக்கியமான கவர்மெண்ட் ஸ்கூலை மூட போறான்னு கேள்விப்பட்டேன்.
ஒயின் ஷாப் பக்கத்துல ஸ்கூல் இருந்தா கண்டிப்பா பூட்டி தான் ஆகணும். அதனால நமக்கு என்ன?
நமக்கு என்னவா, இப்பதான் டிவி நியூஸ்ல சொன்னாங்க, அடிப்படை வசதி இல்லாத இடமும் பசங்களுக்கு சௌகரியம் இல்லாத இடத்தையும் பூட்ட போறாங்களாம். நம்ம ஸ்கூல்ல அந்த லிஸ்ட்ல இருக்குன்னு சரவணன் எனக்கு போன் பண்ணி சொல்றான்.
நீ தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்காத. உன் ஃப்ரெண்டு சரவணன் இருக்கால, வாயை திறந்தா போய் தான் சொல்லுவான். இன்னைக்கு வரைக்கும் அவன் சொன்ன விஷயத்துல ஏதாவது உண்மை இருக்கா?
ஐயோ கச்சம், அது அப்படிப்பட்ட விஷயம் இல்ல. நம்மளுக்கு தெரியாம இந்த ஸ்கூலுக்கு பக்கத்துல யாரோ வந்திருக்காங்க. அவங்க ஏதேதோ ஆராய்ச்சியும் பண்ணிட்டு போயிருக்காங்க.
இது பர்சனலா எங்களுக்கு கிடைச்ச ரிப்போர்ட், அதனால தான் சொல்றோம்.
இப்ப எப்படி இருக்கு? எல்லாரும் ரெடியா இருங்க. பூட்டு போடுறதுக்கு முன்னாடி நான் ஏதாவது நல்ல ஸ்கூலுக்கு டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு போயிட்டே இருப்பேன். அந்த மாதிரிலாம் சொல்லாதீங்க சீப்பன் சார். வாயை மூடுறா.
ம், நீங்கெல்லாம் என்ன பண்றீங்க? எல்லாரும் கிளாஸுக்கு போங்க. ம்,
சார். நம்ம ஸ்கூலில் பூட்ட போகிறாங்களா
இந்த ஸ்கூலை க்ளோஸ் பண்ண நாங்க ஒத்துக்கவே மாட்டோம்.
நீங்க சம்மதிக்கலன்னா இந்த ஸ்கூல்ல பூட்ட மாட்டாங்கன்னு யார் சொன்னா?
சார்? அடிப்படை வசதி இல்லாத ஸ்கூலில் தான் சார் பூட்ட போகிறாங்க. நம்ம கிட்ட எல்லா வசதியும் வந்துருச்சுன்னா?
என்னடா போடா போ. உன்னை நான் போன்னு சொல்லிட்டு இருக்கேன்ல, போட போட, திரும்பி பார்க்காம போட.
டேய் பாலு, உனக்கு என்னடா ஆச்சு? இங்க உட்காந்துருக்க? பசிக்குதுன்னு புரோட்டாவும் சிக்கன் வாங்கிட்டு வர சொன்னா எடுத்து சாப்பிட்றா.
சாப்பிட்றேன்ப்பா.
எதுவும் பேசாத, நானே உனக்கு ஊட்டி விடுறேன், நல்லா சாப்பிடு.
அப்பா போலீஸ்.
என்ன விஷயம்னு தெரியலையே.
ஏய், நீ தானே வாசு?
ஆமா சார். என்ன சார், என்ன விஷயம்?
என்னண்ணா கேக்குற?
சார் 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 விடுங்க சார்.
மரியாதை வாடா.
சார் நான் எதுவும் பண்ணலையே சார்.
சொல்றத கேட்கணும். வாடா, ஏத்துடா வண்டியில.
சார் என்ன சார் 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 நான் எதுவும் பண்ணலையே சார். சார் என்ன விடுங்க சார். சார் என்ன விடுங்க சார். சார் நான் என்ன தப்பு பண்ணேன் சார்?
மரியாதை வண்டியில ஏறு.
நான் எந்த தப்பு பண்ணல sir.
சொல்றத ஏத்துங்க வண்டியில.
Sir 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 Balu Balu sir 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 Balu Balu sir sir என்ன விடுங்க சார்.
ஏறு. வந்து என்ன பிரச்சனை பண்ற?
சார் நான் எந்த தப்பு பண்ணல சார். சார் என் புள்ள தனியா இருப்பா சார். சார் சார் ஐயோ சார் அடிக்காதீங்க சார்.
எவ்வளவு தைரியம் தான் எப்பயோட வீட்டுல போந்து திருடி இருப்ப?
ஐயோ சார் சார் நான் எங்கேயும் திருடல சார்.
சொல்றா, யாரா அவனை பண்ண சொன்னது?
ஐயோ சார் திருடல சார்.
இல்ல நீனா பண்ணியா? சொல்லு. உன் வாயில இருந்து எப்படி உண்மையை வராக்கணும் எனக்கு நல்லா தெரியும்டா.
நம்புங்க சார், நான் திருடல சார். ஐயோ அம்மா அம்மா
சொல்லு, உண்மையை சொல்லு. சொல்றல்ல, சொல்லாம இங்கிருந்து வெளியில போக முடியாது. சொல்லு, ஒழுங்கா உண்மையை சொல்லிடு. இல்லைன்னா கண்டிப்பா நீ போகவே முடியாது. சொல்லு, யார் பண்ணா? நீயா பண்ணியா இல்ல வேற யாரும் உனக்கு பண்ணாங்களா? சொல்லு, நீ மட்டும்தான் இல்ல வேற யாராவது கூட்டாளியா?
அடிக்காதீங்க சார். ஐயோ ஐயோ ஐயோ
நான் வர்ற வரைக்கும் உன்னை விட மாட்டேன். சொல்லு, சொல்லு.
நிறுத்துங்க.
வலிக்குது சார்.
Yes madam.
என்னையா உனக்கு கொஞ்சம் கூட காமன் சென்ஸ் இல்லையா? இந்த மாதிரி ஒரு ஆளால எப்படியா பிளான் போட்டு என் வீட்ல வந்து திருட முடியும்?
அது வந்து மேடம், நான்
எனக்கு கமிஷனர் ஃபோன் பண்ணிருந்தாரு. ஒரிஜினல் ஆளை பிடிச்சிட்டாங்களாமா. ஏதோ ஹைடெக் ராபரி நடத்துற என்ன பேரு, உஸ்மானோ ஏதோ, அந்த ஆளை வெளியே அனுப்புங்க.
மேடம், இவனுக்கும் அந்த உஸ்மானுக்கும் ஏதோ சம்பந்தம் இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
இவனா? என்ன சம்பந்தம்?
சம்பந்தம் இல்லைன்னா எப்படி மேடம்? இவங்க பையன் ஏன் மேடம் உங்க பின்னாடி வரணும்?
இவரோட பையனா?
ஆமா மேடம், ஒரு 2-3 நாளாவே இவரோட பையன் உங்க பின்னாடி சுத்திக்கிட்டு இருக்கான். அதை நேரில் பார்த்தா சாட்சியம் இருக்கு மேடம்.
அப்பா
ஏன் பின்னாலையா?
அப்பா
இவன் தான் மேடம், இவன் தான் உங்களை ஃபாலோ பண்ணிட்டே இருந்திருக்கான்.
மேடம் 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 ஒரு நிமிஷம். மேடம் மேடம்,
இந்த பையனா? நீ எதுக்குடா என்ன ஃபாலோ பண்ணிட்டு வந்த?
அது வந்து எங்கள் ஸ்கூலுக்காக ஒரு பஸ் வாங்கி தருவீங்களா மேடம்?
ஸ்கூலுக்கு பஸ்ஸா? என்கிட்ட கேட்டா கிடைக்கும்னு யாருடா சொன்னது?
யாரும் சொல்லலை மேடம்.
அப்புறம்?
இங்கே பக்கத்தில் கேர்ள்ஸ் ஸ்கூலுக்கு முன்னாடி போர்டு ஒன்று நான் பார்த்தேன் மேடம்.
ஓ, ம். நீ எந்த ஸ்கூல்லப்பா படிக்கிற?
பக்கத்தில் இருக்க கவர்மெண்ட் ஸ்கூல் மேடம். அங்கே எந்த வசதியும் இல்லாததுனால நாங்கள் படிக்கிற ஸ்கூலை பூட்ட போகிறோன்னு சொல்கிறாங்க மேடம். எங்கள் படிப்பே போயிடும் மேடம். அதனால தான்.
ஓ, அது சரி. மிஸ்டர் சுரேஷ், உடனே இவரை ரிலீஸ் பண்ணுங்க.
மேடம். Yes madam.
ம்.
டீச்சர் உங்களை பார்த்து 2 நாளாச்சு, எங்க போனீங்க?
நான் கொஞ்சம் ஊருக்கு போயிருந்தேன் சார்.
ஆ
இங்க வேலையெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
நீங்க போய் பாருங்க டீச்சர், உங்ககிட்ட நிறைய விஷயங்கள் சொல்லணும்.
டீச்சர் பாருங்க.
ஆ
கம்ப்யூட்டர் லேபா? நம்ம ஸ்கூலுக்கு என்ன ஆச்சு?
ஒன்னும் ஆகாம இருக்கிறதா ஒரு சின்ன கம்ப்யூட்டர் லேப், அவ்வளவுதான்.
டீச்சர், கம்ப்யூட்டர் நம்ம பாலு தான் கொடுத்தான்.
ஏய், நீ ஸ்கூலுக்கு கொடுத்த கம்ப்யூட்டர் சூப்பரா இருக்குடா.
அத நானும் பார்த்தேன். இனிமே நம்மளும் கம்ப்யூட்டர் கத்துக்கலாம்ல.
டேய் பைத்தியக்காரா, எதுக்குடா உன் கம்ப்யூட்டரை கொடுத்த? நானா இருந்தா கொடுத்துருக்க மாட்டேன்.
ஏய், டீச்சர் வராங்க.
பாலு, கை கொடு. நீ உண்மையிலே புத்திசாலி பையன். நான் என்ன நினைச்சேனோ அதோட பெரிய மனசு பாலு உனக்கு. கங்க்ராச்சுலேஷன்ஸ்.
2 நாளாக எங்கள் டீச்சர் இருந்தீங்க?
அதெல்லாம் நான் அப்புறம் சொல்றேன். இன்னைக்கு நம்ம எல்லாரும் ஒன்னாதான் வீட்டுக்கு போறோம்.
டீச்சர், நம்ம ஸ்கூல்ல பூட்டிடுவாங்களா?
சாச்சா, அதெல்லாம் அவங்க சும்மா சொல்லிட்டு இருக்காங்க. திடீர்னு ஒரு ஸ்கூலை பூட்டுறதுங்கிறது அதெல்லாம் நடக்காத காரியம்.
அப்போ டிவி நியூஸில் வேற சொன்னாங்களே.
ஆமா, இங்க நம்ம ஊர்ல நிறைய பிரைவேட் ஸ்கூல் வந்துருச்சு. அப்போ கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிறதுக்கு ஆள் இல்லாம போயிட்டாங்க. இப்ப அந்த ஸ்கூல்ல தான் மூட போறாங்க. அந்த லிஸ்ட்ல நம்ம ஸ்கூல் இல்ல பாலு.
ஸ்கூல்ல எல்லாரும் சொல்லும் போது நான் பயந்துட்டேன்.
இப்ப பயம் போயிடுச்சா?
இங்கே பாரு.
இது டீச்சரோட பையன் மாதிரி இருக்கே.
என் பையன் மாதிரி இல்ல, அவன்தான் என் பையன். என்னோட பையன் அஸ்வின். இன்னையோட அவன் எங்களை விட்டு 3 வருஷம் ஆச்சு.
அப்புறம் எதுக்காக டீச்சர் நீங்கள் எங்ககிட்ட பொய் சொன்னீங்க?
அவன் இறந்து போயிட்டான்னு நம்புறதுக்கு இன்னைக்கு வரைக்கும் என்னால ஜீரணிக்க முடியல.
டீச்சர், அவன் எப்படி இறந்தான்?
இது கொஞ்சோண்டு சாப்பிடு கண்ணா, அப்புறம் உனக்கு ஸ்நாக்ஸ் கிடையாது.
ஐயோ, உங்க தொல்லை தாங்க முடியல.
லக்ஷ்மி, என் ரூம்ல வச்சிருந்த பென் எங்க?
என்னங்க? பெண்ணா?
ஆமா, அது எங்க?
நான் ஒன்னும் எடுக்கலங்க. உங்க அருமை பையன் தான் எடுத்திருப்பான்.
ஓ,
டாய், என்னடா சிரிக்கிற? நீங்க அவன் பேக்கை செக் பண்ணிக்கோங்க.
பேக்லையா? ஆ, லக்ஷ்மி, இது இவனுக்கு எப்படி கிடைச்சது? எப்படின்னு கேக்குறல? அஸ்வின், டெல் மீ, இது எங்க இருந்து கிடைச்சது?
அது டாடி ரூம்ல டேபிளுக்கு பின்னாடி இருந்தது.
பின்னாடி இருந்ததா? பாத்தியா, உன் பையன் ஒரு திருடன். இதை என் கண்ணால பல தடவை பார்த்திருக்கேன். இதோட நான் எல்லாத்தையும் முடிச்சுக்கிறேன். டேய், எந்திரிச்சு வாடா, வாடா
என்னங்க
டாடி
வாடான்னு
என்னங்க வேண்டாங்க,
டாடி
சொல்றேன்ல, வாடா.
என்னங்க சொன்னா கேளுங்க.
டாடி அடிக்காதீங்க டாடி, வலிக்குது டாடி.
என்னங்க
நான் எதுவுமே பண்ணல டாடி, அடிக்காதீங்க டாடி.
என்னங்க சொன்னா கேளுங்க, வேண்டாம்.
திருடுவியா? இந்த வயசுல திருடுவ?
அம்மா வலிக்குதுமா டாடி, அடிக்காதீங்க டாடி,
ஆ, திருடுவியா?
என்னங்க என்னங்க
வலிக்குது டாடி, அடிக்காதீங்க
திருடுவியா? சொல்றா,
சொன்னா கேளுங்க.
அம்மா, வலிக்குதுமா,
திருடுவியா?
அஸ்வின், சொன்னா கேளுங்க.
காப்பாத்துங்கம்மா, வலிக்குது வலிக்குது.
அன்னைக்கு காலையில அவன் ஸ்கூலுக்கு போனான். அதுக்கப்புறம் திரும்பி வரவே இல்லை. ரொம்ப பிடிவாதக்காரனா இருந்தான். பாசம் அன்பு எல்லாத்தையும் அவனுக்கு கொடுத்து ரொம்ப செல்லமா தான் நாங்க அவனை வளர்த்தோம். ஆனா எங்களோட பாசம் என்னன்னு அவனுக்கு தெரியாமலே போயிடுச்சு. அவனை காணோன்னு 4 நாள் முடிஞ்சதுக்கு அப்புறம் பேப்பர்ல ஒரு செய்தியை நாங்க படிச்சோம். கோயம்புத்தூர்ல ஒரு காவா ஓரமா அது அது என் பையன் அஸ்வின்.
என்னோட அஸ்வின். என்னால அவனை அந்த மாதிரி ஒரு நிலைமையில பாக்குற தைரியம் எனக்கு இல்ல. என்னைக்காவது ஒரு நாள் என் பையன் அம்மான்னு கூப்பிட்டுட்டு வருவான். இவ்ளோ நாள் நான் கோச்சிக்கிட்டு இருந்ததுக்கு மன்னிப்பு கேட்டு ஓடி வந்து என்ன கட்டி பிடிப்பான். அப்படி நடக்கும்னு நம்பி அவனுக்காக நான் காத்துட்டு இருக்கேன்.
இந்த விஷயம்லாம் எங்களுக்கு தெரியவே தெரியாது டீச்சர்.
அப்பா.
டேய் பாலு, என்னடா ஆச்சு? என்னடா ஆச்சு உனக்கு?
ஆ, ஒன்றும் இல்லைப்பா, கனவு ஏதோ கண்டிருக்கேன்.
என்னடா எதையாவது மனசுல நினைச்சுக்கிட்டே இருக்க வேண்டியது. அப்புறம் எப்படி இந்த மாதிரி கனவு வராம இருக்கும்? இந்தா தண்ணி குடி. ஆ படுத்துக்க.